ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாகவே பலரது வீட்டிலும் நிதி நெருக்கடியானது அதிகமாகவே இருக்கும். ஒரு சில குடும்பம் செல்வ செழிப்புடன் வாழும். ஆனால் ஒரு சில குடும்பம் வறுமையில் வாழும். எல்லோரும் பணக்காரர்களாக இருக்க கடினமாக உழைக்கிறார்கள். ஆனால் சில நேரங்களில் அதுவும் பிரச்சனையை ஏற்படுத்திவிடும். வாஸ்து சாஸ்திரத்தின்படி வீட்டை கட்டும்போது ஏற்படும் சில தவறுகளால் செல்வ இழப்பு ஏற்படுகிறது. இந்த தவறுகள் காரணமாக ஒருவரின் முன்னேற்றம் தடுக்கப்படும், செல்வத்தை இழக்கும் அளவிற்கு செல்லும். அந்த வகையில் நீங்கள் தினசரி செய்யும் ஒவ்வொரு வேலையின் காரணமாகவும் இது நிகழலாம். அந்த வகையில் வீட்டில் செல்வ குறைவு ஏற்பட போவதற்கான அறிகுறிகள் குறித்து இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். கழுவப்படாத எச்சில் பாத்திரங்களை கழுவாமல் அதிக நேரம் வைத்திருக்க கூடாது. அடுத்து வீட்டில் பெண்கள் விளக்கேற்றாமல் ஆண்கள் விளக்கேற்றக்கூடாது. தலைமுடி தரையில் உலா வருவது, ஒட்டறைகள் சேருவது, சூரிய மறைவுக்கு பின் வீட்டை சுத்தம் செய்யக்கூடாது. எச்சில் பொருட்கள் பாத்திரங்கள் ஆங்காங்கே இருக்கக்கூடாது. அடுத்து பெண்கள் தினமும் தலைக்கு குளிப்பவர்களை தவிர மற்றவர்கள் செவ்வாய் வெள்ளி தவிர மற்ற நாளில் தலை குளிப்பது. ஆண்கள் புதன் வெள்ளி தவிர மற்ற நாளில் தலை குளிப்பது. குழாய்களில் தண்ணீர் சொட்டுவது, சுவற்றில் ஈரம் தங்குவது, பூரான் போன்ற விஷப்பூச்சிகள் வீட்டை சுற்றி உலாவுவது, அதிக நேரம் ஈர துணிகள் போட்டு வைப்பது, உணவுப் பொருட்கள் வீணடிப்பது, உப்பு, பால், சர்க்கரை, அரிசி போன்றவற்றை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். குறைந்தபட்ச வெளிச்சம் இல்லாமல் மின்சாரம் சேமிப்பதாக வெளிச்சங்களை குறைப்பது, இல்லை இல்லை, வராது, வேண்டாம் போன்ற வார்த்தைகளை அதிகம் உச்சரிப்பது, படுக்கையும் பூஜை பொருட்களையும் வேலையாட்களை கொண்டு சுத்தம் செய்வது, வாசலில் செருப்பு துடப்பம் போன்றவற்றால் அலங்கோலப்படுத்தி வைத்திருப்பது.